வயலூர் முருகன் துணை. அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பின் 15வது பாடல். சினத்தவுணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குரை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். சினத்தவுணர் என்பது கோபம் கொண்ட அசுரர்கள். எதிர்த்த ரணகளத்தில் என்பது எதிர்த்து போர் புரிகின்ற யுத்த களத்தில். வெகு குரை தலைகள் என்பது அறுக்கப்பட்ட பல அரக்கர்களின் தலைகள். சிரித்து என்பது தம்முடைய நிலைமையை நினைத்து தாமே சிரிப்பது. எயிறு கடித்து என்பது பற்களை நர நர என கடித்தல். விழி விழித்து என்பது கண்களை விழித்து பெரிதாக்கி பார்த்து. அலற மோதும் என்பது வாய்விட்டு அலறும்படி தாக்குதல். பாடலின் பொருள்: கோபம் கொண்ட அசுரர்களை எதிர்த்த போர்க்களத்தில் பல தலைகள் அறுக்கப்பட்டிருந்தது. அவைகள் தமக்குத்தாமே அரக்கத்தனமாக சிரித்தது. தனது நிலைமை இவ்வாறு ஆகிவிட்டதே என்று கோபத்துடன் பற்களை கடித்து கொண்டு கண்களை பெரிதாகி விழித்து பார்த்து அரக்க குணத்துடன் கதறியும் அலறியும் தாக்கப்படுகிறது. வேலின் ஆற்றல் சக்திக்கு முன் அசுரர்களின் பலம் மடிந்து போனது. மகாகந்த சஷ்டியில் முருகனின் வேல் அசுரனின் தலையை வெட்டி வீழ்த்துவது போல் நமது பிரச்சனைகளும் அசுர சம்ஹாரம் செய்யப்படுகிறது. முருகன் நம் எதிரிகள் அலறும்படியாக செய்வார். வலுவற்ற உயிரற்ற விஷயங்களாய் நம் பிரச்சனைகளின் வீரியத்தை குறைப்பார். நமது கர்ம வினை காரணமாக நேரிடும் துன்பங்கள் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்ற பழமொழிக்கிணங்க நம்மை பெரிதாக பாதிப்புக்குள்ளாக்காமல் அது தணிந்து போய்விடும். ஒரு யுத்த களத்தில் மாட்டிக்கொண்டது போல் மன உளைச்சலோடும் பயத்தோடும் உணரும் போது மற்றும் அசுர குணம் கொண்ட எதிரிகள் தணிந்து போக இந்த பாடலை படிக்கலாம். வேல் நம் துன்பங்களை தலையோடு தகர்த்தி நம்மை நிம்மதியாக வாழ வைக்கும். சினத்தவுணர் எதிர்த்த ரணகலத்தில் வெகு குரை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்த ரணகளத்தில் வெகு குரை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.